அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உயர்கணித தேவசார ஜோதிடர் என் ஜெயக்குமார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசிக்கு இந்த ஆறு ராசிகள் இருக்குது. அந்த ஆறு ராசிகளில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், விருட்சிகம், மகரம் இந்த ஆறு ராசிகளுக்கு மிக அற்புதமான லைஃபை தரக்கூடிய ஒரு நகர்வு தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது. ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா, உச்ச ராசிக்கு சந்திரனுடைய வீட்டுக்கு போய் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பார்வை செய்கிறார். இந்த ஆறாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னாக்கா, ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய எதிரி, வியாதி, கடன் அப்படிங்கிற மூணும் இருக்குது. கடன் இருந்தால் கடன் அடைச்சிடலாம், வியாதி இருந்தால் அதற்குண்டான மருத்துவம் கிடைக்கும், அது அடங்கிரும். மருத்துவத்தினால் உங்களுடைய உடல் கோளாறுகள் எல்லாம் சரியாகும். இன்னொன்று எதிரிகள் அப்படிங்கிறது வந்து எதிரிகள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க, மறைமுகமாக இருந்து உங்களை இம்சை பண்ணிட்டு இருந்தவங்க, இவங்க அத்தனை பேரினுடைய பிரச்சனைகளும் இப்போ உங்களுக்கு வந்து சரியாகக்கூடிய காலம் இது. அடுத்ததாக வந்து எட்டாவது ராசி என்ன அப்படின்னாக்கா, திடீர்னு வரக்கூடிய பிரச்சனைகள். ஒரு விபத்து அப்படிங்கிறதும் திடீர்னு தான் வரும். திடீர்னு பணம் வரும். திடீர்னு வந்து நின்று போன ரொம்ப ரொம்ப நாளாக வர முடியாத வர வராத வசூல் பண்ண முடியாத பணம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த தடவை வசூலாயிரும். நிறைய வந்து மறைமுகமான எதிரிகள், விபத்துக்கள், அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இவைகள் எல்லாமே வந்து அந்த எட்டாவது ராசியில் இருக்குது. இந்த மறைந்திருக்கும் எதிரியை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. கூடவே கூட இருப்பாங்க, ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் செயல்படும் போது மட்டும்தான் உங்களுக்கு இவர்கள் எதிரியா, இவன் தான் இப்படி நம்மளை மோசம் பண்ணிட்டானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வே அப்போ தான் தெரியும். அந்த மாதிரி எதிரிகளும் வந்து இந்த குரு பார்வையினால பலனற்று போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் செயல்படாது. உங்களை வீழ்த்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படாது. அமானுஷ்யமான வரக்கூடிய தொல்லைகள் இது எல்லாமே வந்து இந்த ஆறாவது மாதம் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. ரொம்ப நாளாக வரக்கூடிய வராத பணம் கொடுத்துட்டு இப்போ எப்போ வரும்னு எதிர்பார்த்து மறந்தே போயிருப்பீங்க. அந்த மாதிரி பணங்கள் வந்துடும். ரகசிய உளவுத்துறை, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டராக இருக்கிறது. அடுத்தது வந்து இந்த ரகசிய போலீஸு போலீஸ் துறையில் வேலை பார்ப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அருமையாக அற்புதமாக ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே வரக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள், மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த படிப்பில் இருந்த தொல்லைகள் எல்லாம் தீர்ந்து அவர்கள் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருப்பாங்க. அமைதியாகவும் தூய்மையான சிந்தனையோடையும் இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு நிறைய உண்டு. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும், கணவன் மனைவியை நான் சொல்கிறேன், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் கணவன் மூலியமாக மனைவிக்கு நிறைய பொன் பொருள் சேர்க்கைகள் நடக்கும். காரணம் என்னன்னாக்கா, மிதுன ராசிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது ஏழாவது ராசி தான் வந்து கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது. அதில் இவ்வளோ நாள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அதெல்லாம் தீர்ந்து நீங்கள் வந்து சுபிட்சமாக வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஏழாவது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால சுப செலவுகள், திடீர் பணவரவு, அவங்கக்கிட்ட எப்போ பார்த்தாலும் பணம் புழங்கிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். அடுத்ததாக பத்தாவது ராசி குரு பார்க்கறதுனால, சனீஸ்வரன் அந்த இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரும். இடம் விட்டு இடம் மாறுறது, ஒரு புதிய ஒரு யுக்தியை வந்து கையாளுறது, வேலையில் வேலையில் வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுறது, தொழில் சம்பந்தமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தும், தொழிலில் நல்ல வருமானத்தையும் நல்ல நன்மதிப்பையும் ஒரு நிறைய கஸ்டமர்ஸை கொண்டு வந்து சேர்த்துறது, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. இதில் உங்களுக்கு தடையாக இருக்கக்கூட கூடியது எது அப்படின்னாக்கா கேது பகவான் தான் வந்து தடையாக இருக்கிறார். தடையாக ஏன் இருக்கிறார் அப்படின்னாக்கா மூணாவது ராசியில் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து செல்வது அப்படிங்கிறது வந்து மூணாவது ராசி. ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வெளியே புறப்படும் போது இந்த இயற்கையே வந்து உங்களுக்கு கொஞ்சம் சதி செய்யும். எப்படி சதி செய்யும் அப்படின்னாக்கா வெளியில் போகும்போது மழை வரும், இல்லை வெயில் அடிக்கும், இல்லை வேற ஏதாவது இடைஞ்சல்கள் வரும். இந்த இடைஞ்சல்கள் எல்லாம் வெளியே வர்றதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னாக்கா எல்லோருக்கும் ஒரே பரிகாரம் தான். காரணம் என்ன அப்படின்னாக்கா கேது பகவான் அப்படின்னாவே விநாயகர். விநாயகருக்கு முதுகு பக்கமாக நின்று சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா கேது வந்து பிள்ளையாரினுடைய முதுகு பக்கமாக இருக்கிறதாக ஒரு ஐதீகம். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா கற்பக விநாயகரை நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை சனிக்கிழமையிலையோ யமகண்ட நேரத்தில் வணங்கி வந்தீங்கன்னாக்கா இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்கி உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான அதிர்ஷ்டமான ஒரு நல்ல வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் ஒரே ஒரு கவனம் மட்டும்தான் வச்சுக்கணும். ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் அபசகனமான வார்த்தைகள் வரும். அதை மட்டும் நாக்க கொஞ்சம் அடக்கி வச்சு நீங்கள் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை நடத்துவது ரொம்ப சிறப்பு. இந்த வருஷம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அஞ்சாவது மாதத்துக்கு மேலே நடக்க போகுது. அதை அருமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு மீண்டும் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் ஒன்பதாம் இடத்தில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ராகு பகவான் இருக்கிறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய போகிறீங்க. மேலும் மேலும் நீங்கள் அற்புதமாக வாழ இந்த பிரபஞ்ச பேராற்றலை வேண்டி கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.